Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து saravana store shopping போயிருந்தோம். வீடு கிரகப்பிரவேசத்துக்காக பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரி பண்ணும்போதே அங்கே வந்து welcome பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரெண்டு பொம்மை டால்ஸ் மாதிரி வேஷம் போட்டு நின்னாங்க. அப்புறம் பாப்பா வந்து பக்கத்தில் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு பக்கத்தில் போய் ஒரு ஸ்டில்ஸ் எல்லாம் ஒன்று ரெண்டு எடுத்துட்டேன். அப்புறம் நம்ம அப்படியே அவசரத்தில் தான் போனேன் shopping பண்ணுறதுக்கு. அப்படியே திடீர்னு போயிட்டேன். முதல்ல போனோடனே பாப்பாவுக்கு தான் பர்ச்சேஸ் பண்ணலாம், ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளோருக்கு, கிட்ஸு ஃப்ளோருக்கு போ போனேன்.
அது நல்லா இல்லை சாச்சுமா.
எப்போ போனாலும் டிஷர்ட்டு பேண்ட்டு அந்த மாதிரி தான் எடுக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ட்ரெடிஷ்னல் அந்த மாதிரி தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் போய் ஒன்று ஒன்றா செக் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய வெரைட்டிஸு, டிசைன்ஸு, மாடல் நிறையவே இருந்துச்சு.
லைட் கலரே இல்லைக்கா.
எனக்கு எது எடுக்கணும்னே சத்தியம் பண்ணால் புரியல.
இந்த மாடல் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் லைட் கலர் இருந்தால் நல்லா இருக்கும்.
சரி, எல்லாமே நல்லா இருந்துச்சு, க்யூட் க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. சின்ன குழந்தைங்களும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு கடைசி எப்படியோ பாப்பாவுக்கு மட்டும் செலக்ட் பண்ணுறதுக்கே ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு.
சிவப்பு கலர் வெளியில போனால் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
கிளிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் தான் இருக்கும், அப்பப்போ எடுத்தது மட்டும்தான் இருக்கும். பாவாடை சட்டை அந்த மாதிரி பார்த்துட்டேன். அப்புறம் லெஹங்கா அந்த மாதிரி பார்த்தேன். சின்ன குட்டிங்களுக்குள்ள லாச்சா அந்த மாதிரி எல்லாம் பார்த்து ஒரு ரெண்டு மூணு செலக்ட் பண்ணி வச்சுட்டு கடைசியில் ஒன்றே ஒன்று செலக்ட் பண்ணேன்.
இந்த மாதிரியா? ஏய் நல்லா பாருங்களா.
அதான் நீங்கள் வந்து கிரகப்பிரவேசம் வீடியோவில் போட்டிருந்த வீடியோ அந்த ட்ரெஸ் தான் நாங்கள் செலக்ட் பண்ணோம்.
ஆயிரத்தி சம்திங். இந்த மாதிரி வந்தால் கம்மி தான்.
என் கூட வந்து என்னோடய ஒரு ஃப்ரெண்டும் அவங்களோட ஒரு குழந்தையும் கூட வந்திருக்காங்க.
நானூற்றி
நாங்கள் நாலு பேர் சேர்ந்து தான் பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தோம். அவ வந்து தேடி தேடி ஒவ்வொரு கலராக, இந்த கலராக இந்த கலராக அப்படின்னு சொல்லி சொல்லி ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க.
இங்கே
நான் சரி அவசரத்தில் அவசரத்தில் எடுத்தாலும் எனக்கு அது நல்லா பிடிச்சிருந்தது.
உனக்கு வீட்டில் போடுறதுக்கெல்லாம் தான் உனக்கு சூஸ் பண்ண.
பாப்பா போட்டிருந்த அந்த ஸ்டில்ஸ் நான் இங்கே ஆட் பண்ணுறேன் பாருங்கள். நல்லா இருந்துச்சுங்க அந்த ட்ரெஸ் அவளுக்கு சூப்பராக இருந்துச்சு. கலெக்ஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து நாம் போகிற டைமில் ஆடி ஸ்டார்ட் ஆகலை, நான் அதுக்கு முன்னாடியே ஆடி சேல்ஸ் போட்டிருந்தாங்க. ஆஃபர்ஸ் எல்லாமே நிறைய இருந்துச்சு. இப்போ ஒன்று பார்த்தீங்க பார்த்தீங்களா, சின்னதாக என் கையில் பார்த்துருப்பீங்க, அந்த ட்ரெஸ் தான் பாப்பாவுக்கு நான் செலக்ட் பண்ணது. அதுக்கப்புறம் வந்து டிஷர்ட்டு பேண்ட்டு அந்த மாதிரி வீட்டில் போடுறதுக்கு அதை அஸ்யூஷுவல் எப்போ போனாலும் எடுக்கிறது தான்.
அதான் அது அடுத்தது வேற பார்க்கும்போது அதை வச்சுக்கலாம்.
அது வந்து ஒன்று ரெண்டு எடுத்துட்டேன். அதுக்கே ரொம்ப நேரம் ஆச்சு செலக்ட் பண்ணுறதுக்கு. இது எடுக்கு இது இது உங்களுக்கே தெரியும் shopping போனால் எப்படி இருக்கும்னு. நம்ம எடுக்க போகிறது ஒன்றா இருக்கும், ஆனால் எடுத்துகிட்டு வர்றது வேறையாக இருக்கும். எப்படியோ ஒரு வேளை முடிச்சுட்டேன். அவளோட செக்ஷன் முடிச்சாச்சு, பில்லு போட வந்துட்டேன். இனிமேல் அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு என்னோட செக்ஷனுக்கு போகணும். அப்படியே நாங்கள் வந்து சாரீ செக்ஷன், பட்டு சாரீ செக்ஷனுக்கு வந்துட்டேன். இதை பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு போனோடனே ஒன்று பிடிச்சி கையில் எடுத்துட்டேன், இதுதான். ஆனால் இதுக்கப்புறம் நான் வந்து எவ்வளோ சாரீஸ் பார்த்தாச்சு, வச்சு பார்த்தாச்சு, எடுத்து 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 செலக்ட் பண்ணி வச்சுருந்தாலும் கடைசியில் வந்து எடுத்ததுமே இந்த சாரீ தான். நான் வந்து இதில் ஸ்டில்ஸ் போட்டுறேன்.
அதுக்கப்புறம் நிறைய அது ஒன்று செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு செக்ஷனாக போய் போய் இதை விட பெட்டராக இருக்கா இருக்கா பெட்டராக இருக்கும், ஆனால் பிடிக்கணும்ல. ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியெல்லாம் நிறைய இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. டபுள் ஷேடு வர மாதிரியெல்லாம். பட்டு சாரீஸ் எல்லாம் கம்மி ரேட்டு தான், டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. நான் வந்து சூப்பர் saravana store போயிருந்தேன். அங்கே தான் இந்த ப இது எடுத்துகிட்டு இருந்தேன். இது வந்து ப்ரைடல் செக்ஷன், அதுக்குள்ளே போகலை, அதுக்குள்ளே போக வேண்டிய அவசியம் நம்மளுக்கு இல்லை. நார்மல் சாரீ, பட்டு சாரீ மட்டும்தான் நாங்கள் எடுக்க போகிறோம். அதனால சரி டைம் வேஸ்ட் பண்ணான்னு உள்ளே கூட போகல. சரி அப்படியே சுற்றி ஒவ்வொரு செக்ஷன் செக்ஷனாக வேறு ஏதாவது நார்மல் சாரீஸாக ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போ போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே மத்தியானம் ஆயிடுச்சு, ரெண்டு மணிக்கு மேலே ஆச்சு. ரெண்டு பேருக்குமே செலக்ட் பண்ணி முடிச்ச போது அப்புறம் வந்து பசி எடுக்க ஆரம்பிச்சு. மேலே மே கேண்டீன்லேயே போய் நாங்கள் லைட்டாக சாப்பிட்டோம். ஆளுக்கு ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தான் ஆர்டர் கொடுத்தோம். ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு மறுபடியும் அடுத்த செக்ஷன் shopping காக போகணும், அதுக்கு தெம்பு வேணும்ல. அதனால் நாங்கள் வந்து சூப்பராக சாப்பிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அடுத்த shopping காக அங்கே தான் நெக்ஸ்ட்டு ஃப்ளோரில் அடுத்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கினோம் வீட்டுக்கானது. அதெல்லாம் வந்து வாங்குறதுக்காக நாங்கள் ரெடி ஆகிட்டோம். இப்போ நம்ம வந்து ஸ்டீல்ஸ் இந்த பாத்திர சாமான் அந்த ஐட்டம்ஸுக்கு தான் வந்து நிறைய வீடியோஸ் நான் எடுக்கல, மிஸ் ஆகிடுச்சு. இது எல்லாமே நைன்டி நைன் ருப்பீஸோட பொருட்கள், எது எடுத்தாலுமே நைன்டி நைன். எனக்கு ஆனால் வீட்டுக்கு தேவையான நான் நிறைய திங்ஸ் இதுலேருந்தே வாங்கிட்டேன். ஏன்னா புது வீட்டுக்கு போக போகிறோம், அந்த பர்ச்சேஸுக்காக தான் வந்தோம். அதனால் எனக்கு கொஞ்சம் தட்டு, கிளாஸு, அந்த மாதிரி பிளாஸ்டிக் திங்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய தேவைப்பட்டுட்டு இருந்துச்சு. அதனால் எனக்கு இந்த இந்த டைமில் இது போட்டிருந்தது எனக்கு ரொம்ப யூஸாக இருந்துச்சு. நானும் நிறைய பொருட்கள் வாங்கிட்டேன். அதில் கொஞ்சம் கொஞ்சம் தான் உங்களுக்கு வந்து வீடியோஸாக நான் எடுத்து வச்சுருந்தேன். ஆக்சுவலி வீடியோ எடுக்கிற மாதிரியே எனக்கு டைமே கிடைக்கல. நானே அவசரத்துக்கு போயிட்டு தான் வந்தேன். சரி திங்ஸ் எடுக்கும்போது வேறு இதே சும்மா வந்து கேமரா ஆன் பண்ணி வச்சுருந்தேன். எந்த அளவுக்கு கேமரா வந்து வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு ஓரளவுக்கு தான் பிடிச்சிருக்கு. ஆனால் நல்லா இருந்துச்சு திங்ஸ் எல்லாமே. இது பாருங்கள், இந்த செட்டு ஃபுல்லாகவே நைன்டி நைன் ருபீஸ் தான் அங்கே இருக்கிறது எல்லாமே. ஆனால் நம்ம வந்து நமக்கு என்னென்ன வேணும் அது வந்து நம்மளே தேடி கரெக்டான இது எடுத்துடுச்சுன்னா ஓகே. இதுவும் நைன்டி நைன் தான். அது வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணி எடுக்கணும். பிளாஸ்டிக் திங்ஸு, ஸ்டீலு, இந்த செட்டு அந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்கு. நைன்டி நைன் இப்போது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆடி ஆஃபரும் போயிட்டு இருக்குது. அந்த டைமில் இப்போது நிறைய போட்டிருக்காங்க ஆஃபர்ஸு. தேவைப்பட்டவங்க tnagar சரவணா ஸ்டோரில் போய் வாங்கிடுங்க. மேக்ஸிமம் சரவணா ஸ்டோரில் எல்லாமே நைன்டி நைன் ஆஃபர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் வீட்டுக்கு தேவையான நிறைய திங்ஸ் வாங்கிட்டேன். ஆக்சுவலி இப்போ நான் கையில் எடுத்த அந்த சின்ன கிண்ணம்லாம் வாங்கினேன். எனக்கு பூஜை பண்ணும்போது கிண்ணத்தில் சாமான் வைக்கிறதுக்கெல்லாம் நிறைய தேவைப்பட்டுச்சு. வீட்டில் நிறைய இருக்குது, ஆனால் இருந்தாலும் புது வீட்டுக்கு போகும்போது நம்ம புது திங்ஸு கொஞ்சோண்டு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து பர்ச்சேஸ் போனேன். எனக்கு நிறைய தேவைப்பட்ட நான் நிறைய பொருட்கள் வாங்கிட்டேன் அங்கேருந்து.
எட்டு ரூபாயா இந்த மூடி? எட்டு ரூபாயா? அது போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. இந்தா இங்க இருக்கு. அவ்வளோ நான் தேடி எடுத்தேன். இதோ இருக்கு பெட்டி. இந்தாம்மா.
எனக்கு பொம்மை வாங்கிட்டாங்க.
ஸ்கூல் ஷூ வாங்கலான்னு அந்த செக்ஷனுக்கு போனோம். அப்போ வந்து நாங்கள் வந்து சைஸுக்கு ஏற்ற ஷூ வந்து செலக்ட் பண்ணி வச்சிட்டோம். அப்புறமா பார்த்தா ஆஃபர்ஸ்ன்னு சொல்லி ஸ்கூல் ஷூஸ் போட்டிருந்தாங்க. கம்மி ரேட்லேயே இருந்துச்சு. Forty five, twenty five, fifty அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. ஆனால் வந்து சைஸ் எல்லா சைஸுமே கிடையாது. கொஞ்சம் ஏதாவது சைஸ் எல்லாம் மட்டும்தான் இருக்குது. நம்மளுக்கு ஏற்ற சைஸ் இருக்கான்னு நம்ம தான் செலக்ட் பண்ணி எடுக்கணும். நான் வந்து இதுலேருந்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு பாப்பாவுக்கு நல்லதாக எனக்கு கிடச்சிது. ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸுக்கு நான் வாங்கினேன் ஒரு ஒயிட் கலர் ஷூவு. அப்புறம் வந்து பிளாக் கலர் ஆல்ரெடி வாங்கிட்டேன், அதனால் வாங்கல. அப்புறம் இந்த ப்ளூ கலர் வாங்கினேன் எயிட்டி ஃபைவு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைங்களுக்கு வர டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு வர ஆஃபர்ஸில் ஷூஸ் இருந்துச்சு. அப்புறம் வந்து நம்ம வந்து ஸ்டேஷ்னரி இந்த மாதிரி கிச்சனுக்கு தேவையான திங்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வாங்குறதுக்காக போயிருந்தோம். அந்த இந்த ஃப்ளோருக்கு போனோம். அங்கே வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணிட்டோம்.
தேவை உள்ளது இருக்குது, ஆனால் பார்க்கும்போது இது தேவைப்படுமே அது தேவைப்படுமேன்னு சொல்லிட்டு அது இது எல்லாம் ஏதோலாம் வாங்கிட்டேன்.
சரி வா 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 இந்த பக்கம்
எனக்கே ஞாபகம் இல்லை. வீடு வந்ததுக்கப்புறம் தான் நான் இதே வாங்கினியா இதை வாங்கினியான்னு எனக்கு ஞாபகம் இருந்துச்சு.
போ.
பாப்பா எப்படி எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டு அம்மா இது வாங்கலாமா அது வாங்கலாமா அப்படியே ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு டைம் அப்படியே போயிடுச்சு.
ம் ஆ
காலையில் போய் மத்தியானம் அங்கேயே சாப்பிட்டுட்டு ச ஈவினிங் ஆச்சு நாங்கள் கிளம்பும்போது.
வா வா வா.
அப்படியே பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு, முடியல இன்னும் இப்போ பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை முடிச்சுட்டு அடுத்து இது இங்கே தேவை உள்ள திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அடுத்து மறுபடி டால் வேணும் டால் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் எதுவுமே இல்லை. நம்மளுக்கு தேவை உள்ளது சின்ன ஒரு குடம் ஒன்று வாங்கணும்.
இப்போ அது எந்த ஃப்ளோரில் இருக்குதுன்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த ஃப்ளோரில் தேவை உள்ளதெல்லாம் வாங்கிட்டேன். விளக்கு சாமான் அந்த மாதிரி எல்லாம் வாங்குறதுக்கு தான் இந்த ஃப்ளோருக்கு வந்தேன்.
ம்
அந்த திங்ஸ் எல்லாம் இந்த கலசம் இந்த மாதிரி இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து டால்ஸ் வாங்குறதுக்காக அந்த ஃப்ளோருக்கு போனால் அங்கே வந்து பேகு கூட ஒரு செக்ஷனில் இருந்துச்சு.
ஓகே.
வாங்கலை, ஏற்கனவே இருக்கிறதுனால வாங்கலை.
ஆ
ரேட்டு அந்த மாதிரி எல்லாம் கூட கொஞ்சம் போனதுக்காக கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே வந்து பாப்பா பாப்பாவுக்கும் டால் வாங்குறதுக்காக அந்த இதுக்கு போகிற வழியில் தான் இந்த பேக் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி எல்லாம் போட்டிருந்தாங்க.
வா வா வா, அதெல்லாம் தொடாத வா. இந்த பக்கம் வா, அங்கே வழி இல்லை.
அப்புறமா ஒரு வழியாக அவளோட செக்ஷனுக்கு வந்தாச்சு. ஆனால் அவள் எதிர்பார்த்த அளவுக்கு அங்கே வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரி டால்ஸ் எதுவுமே இல்லை. சரி அதனால சரி இந்த மாதிரி இதை கொஞ்சம் அங்கே இருந்துச்சு அந்த காதில் வைக்கிறது வந்து அது ஒன்று ரெண்டு மாற்றி மாற்றி வச்சு பார்த்துட்டு அம்மா நல்லா இருக்கா அப்படியெல்லாம் கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வச்சுலாம் பார்த்துட்டாங்க.
கண்ணாடி பார்த்துட்டு வா வச்சு.
அப்போது வந்து கடைசியில் வந்து பில்லு போட வர இட டைமில் வந்து அங்கே ஒன்று ஒன்று ரெண்டு டால் வச்சுருந்தாங்க.
வா வா வா, போல ஓடியா.
அதுலேருந்து ஒன்று வாங்கி கொடுத்து இனி இது ஒன்று மட்டும் தான் இருக்குன்னு சமாதானப்படுத்தி வெளியில் கூட்டு வந்துட்டாங்க. பில்லெல்லாம் போட்டுட்டு ஈவினிங் ஆச்சு. இப்போ தான் கொஞ்சம் கு கும்பல் வர ஆரம்பிக்குது. நாங்கள் அப்படியே வெளியில் வந்து எல்லோரும் ஒரு ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. Okay bye, next.